எல்லோருக்கும் வணக்கம். சென்னை புத்தக கண்காட்சியினுடைய தேசாந்திரி பதிப்பக அரங்கத்திலிருந்து பேசுகிறேன். இந்த ஆண்டு கவிஞர் தேவதச்சனுடைய முழு கவிதை தொகுப்பை தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. இதுதான் அந்த நூல். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரையிலான அவருடைய கவிதைகளுடைய மொத்த தொகுப்பு. அது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து கவிதைகள் எழுதி வரக்கூடியவர் தேவதச்சன். தமிழினுடைய மிக முக்கியமான நவீன கவிஞர். தமிழ் நவீன கவிதையினுடைய முகத்தை உருவாக்கியதில் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. அவரும் கவிஞர் ஆனந்தும் இணைந்து முதல் தொகுப்பை வெளியிட்டாங்க, அவரவர் கைமணல் அப்படின்னு. அதிலிருந்து இந்த நாற்பது ஆண்டுகளுக்குள்ளாடி விதவிதமான பல்வேறு வகைப்பட்ட வாழ்வினுடைய தருணங்களை கவித்துவமாக ஜென்னுடைய மொழியில எழுதின ஒரு கவிஞராக நான் அவரை சொல்லுவேன். தேவதச்சனுடைய கவிதைகள் அப்படிங்கிறத அந்த கவிதையை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக அந்த கவிதை தரக்கூடிய ஒரு அர்த்தமும், உங்கள் மனதில் அந்த கவிதை எப்பவுமே ரீங்கரித்துக்கிட்டே இருக்கக்கூடிய பலவேறு அர்த்த அடுக்குகளும் கொண்ட கவிதைகளை எழுதியிருக்கிறாரு. அடையாளம் இல்லாத சமகால மனிதனை, வரிசையில் காத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை, அதே நேரத்தில் இந்த வாழ்க்கையினுடைய சின்ன சின்ன அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய அபூர்வமான தருணங்களை எழுதின மிக முக்கியமான ஒரு கவிஞர். அவரோட உரையாடுவதிலும் வழிகாட்டுவதிலும் ஒரு மிகப்பெரிய என்னை உருவாக்கியதில் அவருக்கு ஒரு பங்கு இருக்குது. அவருடைய இந்த தொகுப்பை, தேவதச்சனுடைய இந்த முழு கவிதை தொகுப்பை தேசாந்திரி பதிப்பகம் கொண்டு வந்திருக்குங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கான அவருடைய கவிதைகள் இருக்குது. இதை நீங்கள் வந்து இது சென்னை புத்தக கண்காட்சியில் இருக்கக்கூடிய தேசாந்திரி பதிப்பகத்தினுடைய அரங்கில் பெற்றுக்கொள்ளலாம். அரங்கு எண் முந்நூற்றி முப்பத்தி நாலு மற்றும் முந்நூற்றி முப்பத்தி ஐந்துக்கு வந்தீங்கன்னா தேவதச்சனுடைய முழு கவிதை தொகுப்பை நீங்கள் பெறலாம். கவிதையின் மீது ஈடுபாடு கொண்டிருக்கக்கூடியவங்களும், புதிதாக கவிதை எழுத விரும்புகிறவர்களும், இலக்கிய வாசகர்களும் இந்த புத்தகத்தை அவசியம் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.